Hi friends, welcome to JOSHI'S KITCHEN. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எக்ஸாம் முடிஞ்சு வீட்டில் எல்லா குழந்தைங்களுமே ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். என்ன ரெசிபி அப்படின்னு கெஸ் பண்ணிங்களா? கொத்து சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வானலில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டப்பட்டை, ரெண்டே ரெண்டு லவங்கம், கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகா 2 சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு தட்டினது ஒரு ஸ்பூன். இப்போ இது எல்லாம் சேர்த்தி நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்ட உடனே லைட்டாக அடிப்பிடிக்கும். சிம்லேயே வச்சு நம்ம நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா 2 முழு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணினது அதையும் சேர்த்திடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திடலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணுங்க. சிம்லேயே வச்சு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட இன்னும் ஒரு 2 தூள் சேர்க்கணுங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், சிக்கன் மசாலா அரை ஸ்பூன். இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சதை அதையும் சேர்த்திடலாங்க. இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணுங்க. அது மசிகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா வந்து தக்காளி மசிஞ்சு வரும். இப்போ அதையும் சேர்த்தி நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஓரளவு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து இந்த கிரேவியோடு நல்லா மிக்ஸ் ஆகி ஈவனாக வதங்கி வரும். இப்போ நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் சிம்லே வச்சு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 3 முட்டையை நடுவில் உடச்சி ஊற்றிடலாங்க. முட்டை வந்து உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா 4 முட்டை கூட சேர்த்திக்கலாம். சப்பாத்தி வந்து நான் ஒரு 5 சப்பாத்தி எடுத்திருக்கேங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்தி நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சப்பாத்தி இப்போ செஞ்சது தாங்க, பழசு கூட கிடையாது. நீங்கள் மீதமான சப்பாத்தியில் கூட இதை ட்ரை பண்ணலாம். இல்லை ஃப்ரெஷ்ஷாக சப்பாத்தி செஞ்சு கூட நம்ம வந்து இதை வந்து ட்ரை பண்ணலாம். நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 சப்பாத்தி இப்போ அதோட கலந்து விட்டுறலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்தி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மைதாவில் செஞ்ச பரோட்டாக்கு பதிலாக இப்போ நம்ம இந்த மாதிரி கோதுமை மாவுலேயே கொத்து சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்களும் சாப்பிடலாம். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், ஆயிலெலாம் அவ்வளோவா சேர்க்கல. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப ட்ரையாக தான் இருக்கு இல்லைங்களா? நான் வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக சப்பாத்தி செஞ்சு தான் இந்த கொத்து சப்பாத்தி செஞ்சுருக்கேன். நீங்கள் மீதமான சப்பாத்தியில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கொத்து சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கி பரிமாறுறதாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.